தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Chennai யில் இருந்து தூத்துக்குடி செல்லும் Indigo airlines பயணிகள் விமானம் இன்று மதியம் 2.15 மணிக்கு புறப்பட்டது. 70 பயணிகள் 5 விமான ஊழியர்களுடன் புறப்பட்ட விமானம் ஓடுபாதையில் ஓடத் தொடங்கியதும் திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டதை பைலட் கண்டுபிடித்தார். விமானத்தை ஓடுபாதையிலேயே அவசரமாக நிறுத்திவிட்டு airport கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்தார். விரைந்து வந்த பொறியாளர் குழுவினர் விமானத்தை புறப்பட்ட இடத்திற்கே கொண்டு வந்து நிறுத்தி பழுது பார்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். மாலை வரை பழுது சரியாகவில்லை. இதனால் Chennai யில் இருந்து மதியம் 2:15க்கு தூத்துக்குடிக்கு புறப்பட வேண்டிய பயணிகள் விமானமும், தூத்துக்குடியில் இருந்து Chennai க்கு மாலை 5:45 மணிக்கு வரவேண்டிய விமானமும் ரத்து செய்யப்படுவதாக Indigo airlines நிறுவனம் அறிவித்தது. பயணிகளுக்கு முழு பயண கட்டணமும் திருப்பி கொடுக்கப்படும் என்றும் அறிவித்தது. சிலர் அவசரமாக தூத்துக்குடி செல்ல வேண்டும் என கூறியதால் அவர்களுக்கு Chennai யில் இருந்து மதுரை சென்ற Indigo airlines பயணிகள் விமானத்தில் டிக்கெட் மாற்றிக் கொடுத்து அனுப்பி வைக்கப்பட்டனர். மதியம் புறப்பட வேண்டிய விமானத்தில் பைலட் சரியான நேரத்தில் இயந்திர கோளாறை கண்டுபிடித்ததால் விமானத்தில் இருந்த 70 பயணிகள் உட்பட 75 பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த சம்பவம் Chennai airport டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.